மனுஷனை வீடியோல வந்து நில்லுப்பான்னா இன்னைக்கு நான் நிக்க மாட்டேன், நீ வந்து வீடியோல நில்லுன்னு சொல்லிட்டு என்ன மாட்டி விட்டுட்டாரு. கொஞ்சம் கஷ்டமா தாங்க போச்சு. அவருக்கே தெரியாம அவரை வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தா மனுஷன் சட்டை இல்லாம உட்காந்துட்டு இருந்தாரு. பரவாயில்ல அப்படியே வீடியோ எடுத்துடலான்னு பார்த்தா மனுஷன் உஷாராயிட்டு வேகமா சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டாரு. காலையிலே எறா எடுத்துட்டு வந்திருந்தாரு. பார்த்தா கொஞ்சம் எறா அதிகமா இருந்தது. சரி எறா புட்டு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சே, சரி இன்னைக்கு எறா புட்டு செஞ்சு வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் சேர்ந்து எறாவை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுல நிறைய வகையான எறா இருக்கு. பொதுவாக எறா பிடிச்சிட்டு வந்தாலே சின்ன எறாலேருந்து பெரிய எறா வரைக்குமே எல்லா விதமான எறாவும் மொத்தமாக கலந்து தான் இருக்கும். ஆனால் மார்க்கெட்டில் விற்க போகும்போது தான் அது சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் ரகத்துக்கு ஏற்ற மாதிரியும் பிரிப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி விலையை நிர்ணயிப்பாங்க. ஆனால் இந்த எறா மார்க்கெட்டு போகிறதுக்கு முன்னாடியே குழம்புக்காக கொடுத்ததால எல்லா எறாவும் கலந்துருக்கு. இப்போ என் கையில் பார்க்குறீங்களா, இந்த எறாலாம் இன்னும் முழுசாக சாகலை, உயிரோட தான் இருக்குது. இந்த மாதிரி உயிரோட இருக்கிற எறாவெல்லாம் உரிச்சோன்னா சரியாக உரிக்க வராது. அதனால இந்த மாதிரி எறாலாம் தலை வாழை மட்டும் கிள்ளி போட்டு குழம்பு வைப்பாங்க. ஆனால் நாங்கள் இந்த வாட்டி அதை லேட்டாக உரிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் உரிக்க வரும்னு சொல்லிட்டு மற்ற எறாவெல்லாம் முதல்ல உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி உயிரோட இருக்கிற எறாலாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். பாருங்க, உயிர் இல்லாத இறந்த எறாவுக்கும் உயிருள்ள எறாவுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது கலர்லன்ட்டு. ஒரே ஆளாக எறாவை க்ளீன் பண்ணோன்னா ரொம்ப நேரம் ஆகுன்றதால மொத்த குடும்பமும் சேர்ந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எறாவை க்ளீன் பண்ணிட்டோம். பாருங்க, எறாவை எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சுன்னு. ஆனால் எங்கள் பிளான் மொத்தத்தையும் இந்த மழை கெடுத்துருச்சுங்க. மழை வந்ததால் கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் இல்லைன்னா வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா மிக்சியில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் இருட்டில் வந்து வீடியோ எடுத்தோன்னா அந்தளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. பாருங்கள், கிச்சனில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும் ஜன்னல் வழியாக, இருந்தாலுமே அதில் எடுத்தால் கிளாரிட்டி இருக்காது. அதனால் இன்னொரு நாள் வந்து எறா புட்டு வீடியோ எடுத்துக்கலாம்னு விட்டுட்டோம். அப்புறம் என்னங்க, உரிச்சு வச்ச எறாவை பார்த்துட்டு சும்மாவா இருக்க முடியும்? முள்ளங்கி போட்டு சும்மா எறா குழம்பு ஜம்முன்னு வச்சு சாப்பிட்டாச்சுங்க.